வணக்கம். ஓம் நம சிவாய. அன்பான நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி இருபத்தி ஒன்பது, விசுவாச வருடம். இன்றைய நாளுக்கான முழுமையான இராசி பலன்கள், அதிர்ஷ்ட திசை, எண், நிறம், நட்சத்திர வாரியான பலன்கள் அனைத்தையும் எண் கணிதம் அடிப்படையில் சீரான தெளிவான தமிழில் பனிரெண்டு ராசிகளுக்கும் இப்போது பார்க்கலாம். முதலில் மேஷம் ராசி நேயர்களுக்கான பலன் கீழே.
மேஷம். பல்வேறு தரப்பினருடன் புதிய தொடர்புகள் உருவாகும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். சுவையான உணவுகளை ருசித்து மகிழ்வீர்கள். பயணங்களில் இருந்த தடைகள் ததிரீஜமாக குறையும். தொலைந்த சில பொருட்கள் குறித்து தகவல்கள் கிடைக்கும். அதிகார ஆணவத்துடன் நடப்பதை தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். வளர்ச்சி தரும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன். அஸ்வினி புதிய தொடர்புகள். பரணி தடைகள் குறையும். கிருத்திகை புரிதல் ஏற்படும். ரிஷபம். ஆரோக்கிய குறைபாடுகள் மெதுவாக நீங்கும். தாய்மாமன் வழியில் ஆதரவு கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. எதிராக இருந்தவர்களாலேயே லாபம் கிடைக்கும். உற்பத்தி துறையில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது சிறந்தது. போட்டி விஷயங்களில் சாதகமான சூழ்நிலை உருவாகும். நலன் தரும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். நட்சத்திர பலன். கிருத்திகை ஒத்துழைப்பு. ரோகிணி ஆதாயம். மிருகசீரிஷம் சாதகமான நாள். மிதுனம். உற்சாகமான எண்ணங்கள் மனதில் உருவாகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். போட்டி செயல்களில் கவனத்துடன் ஈடுபட வேண்டும். பண நெருக்கடிகள் குறையும். துணைவர் வழியில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். அரசு சார்ந்த விஷயங்களில் பொறுமை அவசியம். ஓய்வு தரும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை. நட்சத்திர பலன். மிருகசீரிஷம் ஆர்வம். திருவாதிரை நெருக்கடி குறையும். புனர்பூசம் பொறுமை தேவை. கடகம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் மனம் திறந்து பேசுவதால் மகிழ்ச்சி ஏற்படும். நீண்ட நாட்களாக எண்ணிய பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். வீடு, வாகன பராமரிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மதிப்பும் செல்வாக்கும் உயரும். புதிய பயணங்கள் நல்ல மாற்றங்களை தரும். அறப்பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். கல்வி தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் வளரும். சிரமங்கள் குறையும் நாள்.
அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். நட்சத்திர பலன். புனர்பூசம் மகிழ்ச்சி. பூசம் மதிப்பு உயரும். ஆயில்யம் ஆர்வம். சிம்மம். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் நன்மை கிடைக்கும். பிரபலமானவர்களின் அறிமுகம் உண்டாகும். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். வியாபார ஒப்பந்தங்கள் வெற்றிகரமாக முடியும். மனதைரியம் உயரும். லாபம் தரும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். நட்சத்திரதலன். மகம் அனுகூலம். பூரம் சாதகம். உத்திரம் தைரியம். கன்னி. தம்பதியருக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் பொறுமை அவசியம். வெளிப்புறத் தோற்றம் மேலும் அழகாகும். நவீன சாதனங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பொருளாதார சிக்கல்கள் குறையும். பணியாளர்களிடம் அனுசரித்து நடப்பது நல்லது. உத்தியோகத்தில் வேகம் அதிகரிக்கும். நட்பு வலுப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. நட்சத்திர பலன். உத்திரம் ஒற்றுமை. அஸ்தம் ஆர்வம். சித்திரை துரிதம். துலாம். தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்வதை தவிர்க்கவும். சிக்கலான செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வாகன செலவுகள் அதிகரிக்கலாம். வரவுகளில் சிறு தாமதம் ஏற்படும். சில நேரங்களில் சோர்வான மனநிலை காணப்படும். சுபகாரிய பேச்சுகளில் பொறுமை அவசியம். பக்தி மனநிலை அதிகரிக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். நட்சத்திர பலன். சித்திரை கவனம். சுவாதி இழுபறி. விசாகம் பொறுமை. விருச்சிகம். புதிய பயணங்கள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வெளிநகர் தொடர்புகள் முன்னேற்றம் தரும். ஜாமீன் தொடர்பான விஷயங்களில் நிதானம் அவசியம். தொழிலில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். குடியுரிமை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கூடுதல் வருமான முயற்சிகள் அதிகரிக்கும். நன்மை தரும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. நட்சத்திர பலன். விசாகம் மாற்றம். அனுஷம் சிந்தனை. கேட்டை முயற்சி.
தனுசு. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். வியாபார சிந்தனைகள் தெளிவடையும். அரசு தொடர்பான பணிகளில் ஆதாயம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். மனதில் புதிய எண்ணங்கள் பிறக்கும். அதிகார பணிகளில் கவனமாக நடக்க வேண்டும். ஆன்மீக தெளிவு அதிகரிக்கும். வெற்றி தரும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். நட்சத்திர பலன். மூலம் மதிப்பு, பூராடம் ஆலோசனை, உத்திராடம் தெளிவு.
மகரம். வீட்டில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். ஆடம்பர விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். பொது காரியங்களில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். சமூக பணிகளில் தனிப்பட்ட ஈடுபாடு காணப்படும். தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். களிப்பான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள். நட்சத்திர பலன். உத்திராடம் ஆர்வம், திருவோணம் தன்னம்பிக்கை, அவிட்டம் வாய்ப்பு.
கும்பம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். புதிய விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் லாபம் கிடைக்கும். ஆன்மீக செயல்கள் மனத்தெளிவை தரும். நீண்ட நேரம் விழிப்பதை தவிர்க்கவும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் அனுசரித்து நடப்பது நல்லது. சோர்வு உணரப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. நட்சத்திர பலன். அவிட்டம் செலவு, சதயம் தெளிவு, பூரட்டாதி அனுசரிப்பு.
மீனம். உத்தியோக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். சமூக பணிகளில் அனுசரித்து நடப்பது நல்லது. சிறு வியாபாரங்களில் பொறுமை அவசியம். சகோதரர்கள் வழியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நெருக்கமானவர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். போட்டி சூழல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. நட்சத்திர பலன். பூரட்டாதி கவனம், உத்திரட்டாதி பொறுமை, ரேவதி புரிதல்.
இன்றைய ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி இருபத்தி ஒன்பது, விசுவாச வருடம். பனிரண்டு ராசிகளுக்குமான பலன்களையும் எண் கணிதம் அடிப்படையில் சீரான தெளிவான தமிழில் உங்களுடன் பகிர்ந்தோம். இந்த நாள் நல்ல எண்ணங்களுடன் நிதானமாக செயல்பட்டு இனிய பலன்களை பெற இறைவன் அருள் புரியட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். காமெண்டில் உங்கள் ராசியை சொல்லுங்கள். பெல் அல்லது சப்ஸ்கிரைப் செய்து தினசரி ராசி பலன்களை தவறாமல் பாருங்கள். மீண்டும் நாளை இன்னும் இனிய ராசி பலன்களுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.